நான் எதெல்லாம் அப்போ வேண்டாம் வேண்டான்னு சொன்னனோ இப்போ அதெல்லாம் தேடி தேடி சாப்பிட்டுட்ருக்கேன். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சி எப்போவாவது தான் நான் செய்வேன். ஆனால் இப்போ இந்த முருங்கைக்கீரையை வீக்லி த்ரைஸாவது எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ்க்காக சூப் மாதிரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ரெண்டு மெத்தட் பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து கீரையை வேக வச்சு அதோட தண்ணியை மட்டும் குடிக்கிறது. இன்னொன்று வந்து அந்த கீரையை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதை வந்து சூப் மாதிரி செய்கிறது. இதில் வந்து நான் செகண்ட் மெத்தடை தான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணியில் கொஞ்சமாக சீரகம், நாலஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, மிளகு, அப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரை இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் தக்காளியும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வேக வச்சதுக்கப்புறமா அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், சின்ன வெங்காயம், வரமிளகாய், அரைச்சி வச்சுருக்க கீரை, அப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்த தண்ணி இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு பவுல் ஃபுல்லாக ஊற்றினேன். இதை குடிப்பேனா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சூப் உண்மையாகவே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. பவுல் ஃபுல்லாகவே இன்றைக்கி குடிச்சு முடிச்சிட்டேன்.